கவ கவனி வெட்டு
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நொங்கு வெட்ட வந்தவங்க. அதோட இன்றைக்கி ஒரு தேன் தட்டு எடுக்க போகிறேங்க. அதாவது ஒரு கையில் ரெண்டு மாங்காய் மாதிரி இன்றைக்கி நொங்கும் கிடச்சிருக்கு, தேனும் கிடச்சிருக்குங்க. அங்கே பாருங்க, இந்த கருவையில் இருக்குது பாருங்க.
வச்சிருக்கேன்டா.
நல்லா கருவை மரத்தில் என் மாப்பிள்ளை தேன் எடுக்க ரெடி ஆகிட்டாரு.
வெட்டாதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
இன்றைக்கி எத்தனை கொட்டு வாங்கினாலும் நான் எடுத்துருவேன்னு இருக்கான். தேனீச்சி கலையாகுது. எல்லாம் ஓட தயாராக இருங்க.
ஓடுறலாம் ஒரு குதிரை
அங்கிட்டு ஒரு பக்கம் நொங்கு ஓடுது, இங்கிட்டு ஒரு பக்கம் தேனு. அந்த கருவை இடைவெளியில் இருக்கிற அந்த தேனை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
மாப்பிள லைட்டாக கொட்டுது.
அப்புறம் பார்த்து ஈச்சி
நான் செம்மையில் எடுக்கத்தான்
கொட்டு வாங்குறதுக்கு பார்த்து பயமாத்த ஒரு கண்ணில் கிண்ணில் கொட்டிச்சுன்னா அவ்வளோ கொட்டிட்டு
கொட்டிட்டு அது சரியான கட்டையில் வச்சிருக்கு. அந்த அருவா கொண்டாங்க.
மாப்பிள்ளை கொட்டு வாங்கினாலும் கொஞ்சம் தேனிச்சுனாலும் கொஞ்சம் பயமாக தானே இருக்கும்.
தேனீச்சிக்கு என்ன பயம்? ஐயோ கொடுமையே. அது சரியான கட்டையில் வச்சிருக்கு. பதான் அர்த்தம். அந்த கட்டையை வெட்ட மாட்டேங்க நினைச்சேன். அருவா கத்தியும் போடும்போது கட்ட மாப்பிள்ள மாப்பிள்ள கத்தியும் வெட்டுமா அப்படின்னு. அது ஆண் கூட போட முடியும் கத்தியும்.
இங்க பாருங்க,
கொப்பை அந்த கொப்பை கீழே கொப்பை அப்படியே. ம் கத்திக்கும்பா ஆட்டிடாத.
தேனீச்சி பறந்துட்டு திருப்பியும் போய் உள்ளக்கே உட்காந்துட்டு
ஏ கத்திக்கம்பா ஆட்டிடாத. தலைக்குலேருந்து போக மாட்டேங்குது. குப்புறா உட்காந்து
கொஞ்சம் ரிஸ்க்காக தாங்க இருக்குது தேன் இருக்குது. காலையில் குழவியெல்லாம் உஷாராக தான் இருக்குது. இந்த நேரம் கொட்டினா ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் வெயில் ஏற ஏற கொட்டுச்சுன்னா விறுவிறுன்னு இருக்கும்.
ஆ அருவா வெட்டி தான் நினைக்க சுத்தமா வெட்டி இழுத்தா பிறண்டா அப்புறம் பிஞ்சு வந்துருமே. கத்தியும் போட்டு அந்த கீழே உள்ள கத்தியை இழுத்தினா அது மறுபடியும் இழுத்துருவேன். அவன் தரம் தான். இரு வராதல
ஆனால் அந்த குச்சியை வெட்டியாச்சுங்க. இருந்தாலும் அந்த முள் இதில் வந்து மாட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. தம்பி மாப்பிள்ளையும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எடுத்து இருக்காங்க. தேன் எடுத்தே தீரணும்னு. ஒரு பக்கம் நொங்கு குலையெல்லாம் கிடக்கு. அதில் பாதி கடுக்காவும் பாதி நொங்கு இருக்குது.
அதை வெட்டி பாரு, வெட்ட முடியுதா? அதை போட்டு இழுத்து தான் விட்டுருவேன். நான் சேர்ந்தார விட்டு கேள்வி வெட்டுற போது
ஏன்னா அது கொஞ்சம் ஒட்டியே வச்சுருக்கனால கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது.
ஆஹா, புழுத்தட்டு பிஞ்சு வந்துச்சு, தேன் மேலே இருக்குது. உள்ளே போய் வீடியோ எடுக்கலாம் பார்த்தா மூஞ்சிலாம் வீங்கி போயிடும்.
போயா உள்ள போ. அப்போ கண்ணை பிடிச்சி இல்லை, கரெக்டாக கண்ணுக்கு போயிட்டு அது அவ்வளோ கலந்து நீங்கள் கொளுத்து வச்சுட்டு அப்புறம் கலந்துங்க. அப்புறம் போ. அந்த தேனை எடுத்தான் பார்த்தா அது எடுக்கலாம். அதுக்கு மேலே உள்ள கவுட்டையில் ஓட்டிடு. வேலே அது கீழே தட்டிடாம. அவ்வளோதான் போட்டான்.
ஒரு வழியாக தேன் எடுத்தாச்சுங்க. இந்த புழுத்தட்டு வந்து திங்கிறது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. மாப்பிள்ளை தூக்கிட்டு வந்துட்டான் பாருங்க. இது இந்த தேனீச்சி நல்ல இதாக இருக்குது, இளநீச்சா இருக்குது, அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதில் தேன் எவ்வளோ வச்சுருக்குன்னு தெரியல. ஒரு வழியாக தேன் எடுத்தாச்சு வெற்றிகரமாக.
ஆ என்னாச்சு?
இதில் மஞ்சக்கருவு இருக்கு பாருங்க. கொஞ்சம் இது தேன்லாம் இது மஞ்சக்கருவு, இதுதான் தேன்.
எங்க கொண்டு வரியா? ம்.
சாப்பிட்றதுக்கு.
மாப்பிள்ளை புழுத்தட்டை போட்டு பொழந்து கட்டுறாரு.
தேன் இதாக தின்னுட்டேன், ரொம்ப அதிகமாக தின்னுட்டேன். அதான்.